அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். ரொம்ப மோசமான ஒரு உலகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. இந்த உலகத்துல எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட முடியுது, ஆனா யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தான் கண்டே பிடிக்க முடியல. இப்படி நம்பினே இப்படி துரோகம் ஆயிருச்சே அப்படின்னு குடும்பத்திலையும் சரி, சமூகத்திலையும் சரி, நண்பர்கள் வட்டத்திலையும் சரி, அரசியல் வட்டத்திலையும் சரி, அமைப்பு, இயக்கங்கள், உலக நாடுகள்னு கடல் தாண்டி எந்த வித்தியாசமும் இல்லாம இது எல்லா இடத்துலையும் இப்படித்தான் இருக்கு. உண்மை சொல்லுவான்னு ஒருத்தனை தொடர்ந்து சொல்லவே முடிய மாட்டேங்குது. அவன் வந்து ரொம்ப நல்லவன் அப்படின்னு ஒரு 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 அடையாளத்தை கொடுத்துட முடிய மாட்டேங்குது. சர்வசாதாரணமாக மனிதனுடைய உள்ளம் அந்த அளவுக்கு ஆயிட்டே இருக்குது. பெற்ற தாய் தான் இருக்கிறதுலே எல்லாவற்றையும் பாதுகாத்து கொடுப்பா, தியாகம் செய்வா. ஆனா பெற்ற தாயை பல இடங்கள்ல வழிகேட்டுக்கு கூட்டிட்டு போகக்கூடிய விஷயங்களை பார்க்க முடியுது. பிள்ளைகள் எவ்வளவு மோசமாக பெற்றவர்களை அனாதைகளாக்கி விட்டுட்டு போறாங்க, எல்லாத்தையுமே பார்க்கிறோம். எல்லா விதமான நெகட்டிவிட்டிஸும் சர்வசாதாரணமாக உலவக்கூடிய அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு. 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த குடும்பம்ங்கிற பாண்டிங் இன்னைக்கு இல்லை. ஏதோ இருக்கிறாங்க, தனித்தனி தீவுகளாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாஸ், கையில் இருக்கிற செல்போன் அப்படிங்கிறது நிறைய காரணங்கள் இப்படி இருக்குது. இதெல்லாம் இப்படித்தான் நடக்குமா அப்படின்னா அப்படித்தான் நடக்கும். ஏன்? நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்க்க தரிசனமாக இப்படி இப்படிலாம் நடக்கும், மனிதன் சுயநலமா ஆவான், மனசுக்குள்ள வகன் அப்படின்னு ஒண்ணு வரும். முஸ்லீம்கள் எண்ணிக்கையில ரொம்ப அதிகமாவாங்க, ஆனா அவங்களோட மனசுக்குள்ள வகன் அப்படிங்கிற ஒண்ணு வந்துடும். வகன்னா என்ன? இந்த உலகத்தின் மீது தீராத பற்று, மரணத்தை பார்த்து பயம். அப்படி ஒரு கூட்டம் வரும்போது வரவன் போறவன்லாம் முஸ்லீம்களை அடிச்சுட்டு தான் போவான், ஏமாத்திட்டு தான் போவான், துரோகம் செஞ்சுட்டு தான் போவான். அப்போ முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய கூட்டம் பல தீர்க்க முடியாத சோதனைகளை சந்திக்கிறதுக்கு ஒரு காரணங்கள்ல ஒண்ணு முக்கியமான காரணம் வகன். வகன்னு ஒண்ணு வரத்தான் செய்யும், இப்படிதான் நடக்கும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்படித்தான் நடக்குதான்னு பார்த்தா அப்படித்தான் நடக்குது. நமக்கு இந்த உலகத்தின் மீது பட்டு வச்சு இந்த உலகத்துல நம்மளை சுத்தி இருக்கிற கண்ணால பாக்குற விஷயத்தின் மேல மட்டும்தான் நம்பிக்கை வச்சு ஓடுறோமா? எதனுடைய சதவீதம் அதிகமா இருக்கு? கண்ணால் பார்க்கிற சொந்த பந்தங்கள், கண்ணால் பார்க்கிற பணங்கள், கண்ணால் பார்க்கிற கட்டடங்கள், கண்ணால் பார்க்கிற எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா, இதெல்லாம் நமக்கு வந்து பெரிய அளவிலான நம்பிக்கையும் ஈர்ப்பையும் அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு ஆக்குதா? இல்ல கண்ணால் பார்க்காத மறுமையும், கண்ணால் பார்க்காத சிராத்துல் முஸ்தகின் பாலமும், கண்ணால் பார்க்காத மீசான் தராசும், கண்ணால் பார்க்காத நம் நபியும், கண்ணால் பார்க்காத நம் நபியின் வழியும், கண்ணால் பார்க்காத அல்லாஹ்வும் அவனுடைய திருப்பொருத்தமும் நம்மளை ஈர்க்குதா? அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோமா? அதன்படி தான் வாழ்றோமா? எந்த இடத்துலையும் கண்ணால பார்க்குற இந்த விஷயங்களுக்காக, கூட இருக்கிற இந்த விஷயங்களுக்காக நம்ம சமரசம் பண்ணிக்கிறலையா? அல்லாவை விட்டு கொடுத்தோமா கொடுக்கலையா?
ரசூலின் பாதைய இந்த இந்த துனியாவுக்காக விட்டு கொடுத்துருக்கிறோமா கொடுக்கலையா அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது பெரும்பாலான இடங்கள்ல பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது. பெரும்பாலான இடங்கள்ல கல்யாணம் ஆகும்போது மஹர் அப்படிங்கிற ஒன்றை கொடுத்து தான் ஆண் கட்டணும், பெண்ணுகிட்ட இருந்து எதையும் வாங்கக்கூடாதுங்கிற சட்டத்தை நாம் எல்லா இடத்துலையும் காப்பாற்றிருக்கிறோமா ஒவ்வொரு முஸ்லீமும்? இந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலே எல்லா இடத்துலையும் மேக்சிமம் உடைச்சு நொறுக்கப்பட்டு கொண்டிருக்குது. பிறகு இனி ஷரியத்தின் கொடுக்கப்பட்ட மற்ற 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 விஷயங்களை எல்லாம் எடுத்து வச்சோம் அப்படின்னா நாம் எந்த அளவுக்கு அல்லாஹ்வையும் ரசூலையும் விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு தெரியும். இந்த குழப்பமெல்லாம், இந்த பிரச்சனையெல்லாம் வருங்காலத்துல இன்னும் எப்படி இருக்கும்? இன்னும் ரொம்ப மோசமா இருக்கும். ரசூல்லா தீர்க்க தரிசனமா சொல்லிட்டு போயிருக்காங்க, வருங்காலத்துல நிறைய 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 ஃபித்னாக்கள், குழப்பங்கள் வரும், வந்தே தீரும். எந்த அளவுக்கு வரும்னா, இன்னைக்கு நம்ம சொல்றோமே 5 வேளை தொழுகுங்க, தொழாம இருந்துராதீங்க, நஷ்டம் நமக்குத்தான், நம்மளால அடுத்த லெவல் ஸ்பிரிச்சுவலா முன்னேறி போக முடியாது, மறுமை நோக்கி நகர முடியாதுன்னு சொல்றோமே, அன்னைக்கு அந்த குழப்பம் உச்சக்கட்டத்துல ஃபித்னாக்கள் இருக்கிற போது தொழுகிறதுக்கே யாருமே வரமாட்டாங்களாம். எல்லாமே முர்த்தத்தாய் கொண்டிருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, காலையில முஃமினாக இருக்கிற ஒருத்தவன் சாயந்தரம் ஆகும்போது மகரிபுக்கு வந்து காஃபிர் ஆயிருவான், கடவுள் நம்பிக்கை இல்லாம ஆயிருவான். சாயந்தரம் முஃமினாக இருக்கிற ஒருத்தவன் காலையில விடிஞ்சாச்சு அப்படின்னா காஃபிர் ஆயிருவான். இஸ்லாத்தை மோசமான அற்ப பொருட்களுக்காக வித்துட்டு போயிருவான். உயிரினும் மேலான நபிகளாரினுடைய ஃபார்முலாஸ் எல்லாத்தையும் அற்ப பொருட்களுக்காக, இந்த துனியாவில் இருக்கக்கூடிய பொருளுக்காக வித்துட்டு போயிருவான். நல்லடியார்கள் மௌத்தாய் கொண்டே இருப்பார்கள். கடைசியில நல்லடியார்களே இருக்க மாட்டாங்க. அந்த நிலத்துல என்ன இருக்கும்னா சூம்பிய ஈச்சம் பழங்களும் பதர்களும் மட்டும்தான் மிச்சமா இருக்குமா. அவர்களை அல்லாஹ் கணக்குக்கே எடுக்க மாட்டானா. கணக்குக்கே நீங்க எல்லாம் வந்து உகந்தவர்கள் கிடையாது, கணக்குக்கே அல்லாஹ் எடுத்துக்கிற கூடிய ஆட்களாக இருக்க மாட்டாங்களா. ரசூல்லா சொல்லியிருக்காங்க, 2 கட்டையர்கள் காபாவின் மேல் ஏறி நின்று காபாவின் கற்கள் உடைக்கப்படுவது எனக்கு காட்டப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காபாவும் உடைக்கப்படும். அல்லாஹ்வினுடைய வார்த்தைகள் திருக்குரான்ல நமக்கு எந்த அளவுக்கு எச்சரிக்கை செய்யுது, அச்சமூட்டி அப்படின்னா, இந்த உருண்டையா இருக்கக்கூடிய இந்த பூமியில இவ்வளவு நாடுகள், இவ்வளவு கட்டடங்கள், இவ்வளவு ஆடம்பரங்கள், இவ்வளவு அலங்காரங்கள், அங்கங்க ஒவ்வொரு நாடும் நான் இவ்வளவு உயரத்துக்கு டவரோட, நான் எந்த நாட்டுல உயரமான டவர் இருக்கோ அந்த நாட்டுக்கு தான் கௌரவம் சொல்லி நான் இவ்வளவு உயரத்துக்கு டவர் கட்டுறேன், நான் இத்தனை ஆயிரம் அடிக்கு டவர் கட்டுறேன்னு சொல்லி டவர் கட்டி கொண்டிருக்காங்களே, அத்தனை டவர்களும் மண்ணோடு மண்ணாக புழுதியோடு புழுதியாக மாறி ஒரே வெட்ட வெளி மைதானமாக இந்த உலகத்தை வந்து நான் விரிச்சு வச்சிருவேன். சுருட்டுன தாளை விரிச்சு வச்சா அப்படி இருக்குமோ அது மாதிரி உருட்டிய இந்த பூமியை நான் விரிச்சு வைப்பேன், அதுல ஒண்ணுமே இருக்காது.
அல்லாஹ் எச்சரிக்கை செய்யக்கூடிய இந்த திருக்குரானுடைய வார்த்தைகள் காபாவினுடைய கற்கள் உடைக்கப்படுவது வரைக்கும் எனக்கு காட்டப்படுகிறதுன்னு ரசூல்லா சொன்ன இந்த வார்த்தைகள் நமக்கு இந்த உலகம் என்னன்னு காட்டணுமா வேணாமா? நம்ம என்ன செஞ்சுட்டு இருப்போம்? நம்ம என்ன பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம்? நம்ம இந்த இடத்துல என்ன செய்ய வேண்டி இருக்கு அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான். இதெல்லாம் நம்மளால மாத்த முடியுமா அப்படின்னா, இது எல்லாத்தையும் மாத்திட முடியுமா? காபாவுடைய கற்கள் உடைக்காம தடுக்கப்பட்டுற முடியுமா? ஒரு முஹ்மின் காஃபிர் ஆகிறதையும் காலையில முஹ்மினா இருக்கவன் சாயந்தரம் காஃபிர் ஆகிறத மாத்த முடியுமா? தொழுகிறதுக்கு எவனுமே வரமாட்டான் அப்படிங்கிற நிலைமையை மாத்திர முடியுமா அப்படின்னா முடியாது. அப்ப நான் என்னதான் செய்யறது? நான் எல்லாம் தான் எழுதி வச்சாச்சு, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அப்ப நான் என்னதான் செய்யறது அப்படின்னா, நாம் வாழக்கூடிய இந்த சமூகத்தில், நாம் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் குர்ஆனை எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதை நான் பிராக்டிஸ் பண்ணணும், கடை பிடிச்சிட்டு என் வாயால சொல்லணும். இல்லைன்னா கேட்டிலும் கேடு, பெரிய கேடு எனக்கு தான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதே மாதிரி தான் ரசுலாவினுடைய ஷரியத் சட்டங்கள், ஒரு சமூகம் ஒழுக்கமான சமூகமா இருக்கிறதுக்கு என்னென்ன சட்டங்கள் இருக்குதோ அதை நான் முதல்ல ஃபாலோ பண்ணணும். அதுக்கு பிறகு என் வாயால நான் பேசணும், எடுத்து வைக்கணும். அப்போ நம்ம என்னதான் செய்யறது அப்படின்னா, நாம் நல்லடியாராக முதல்ல உருவாகிறதுக்கு இதை ஃபாலோ பண்ணணும். அவன் ஃபாலோ பண்ணல, இவன் ஃபாலோ பண்ணல, போகட்டும், நம்ம ஃபாலோ பண்ணுவோம். வலிக்குது, பழிதாங்கணும், தியாகம் செய்யணும், இழக்கணும், கண்ணீரை வெளியே காமிச்சுக்கிற கூடாது, சிரிச்சாப்புல போயிட்டு வந்துடணும். ஆனாலும் பரப்புரையை செய்து கொண்டே இருக்கணும். அவ்வளவு சாதாரணமான பாதை கிடையாது. அடி விழுகும். சுத்தி இருக்கிற நபர்களிடம் எதையுமே காட்டிக்கொள்ளாமல் புன்னகைத்தபடியே அடுத்த நாளைக்கான திட்டங்கள் என்னன்னு அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கணும். ரசூல்லாவினுடைய தியாக வாழ்க்கை எப்படி இருந்ததோ, சஹாபாக்களுடைய தியாக வாழ்க்கை எப்படி இருந்ததோ, அவற்றை நாம் சந்திக்க வேண்டி வரும். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆனா அல்லாஹ் எல்லாத்தையும் லேசாக்குவேன்னு சொல்லி தந்திருக்கிறான், அதுக்குரிய கூலியை தருவேன்னு சொல்லி தந்திருக்கிறான். அந்த அளவுக்கான கடினங்கள் இருக்குமா? அந்த அளவுக்கானதெல்லாம் நம்மளால தாங்க முடியுமான்னு தெரியல. ஆனால் அதோட சாம்பிள்ஸ், அதனுடைய அடையாளங்கள், அதனுடைய அடிச்சுவடுகள் நம்மை அடைந்தே தீரும். ஏன்னா அந்த பாதையில நல்லடியார்கள் போகணும் அப்படின்னா, நல்லடியார் ஆகணும்னா அந்த பாதையில தான் போக முடியும். வேற ரூட் கிடையாது, வேற மேப் போட்டு கொடுக்கல. கூகுள் மேப் 4 வழியை காட்டுமே ஒவ்வொரு இடத்துக்கு போய் சேர்றதுக்கு. அந்த மாதிரி 4 வழியெல்லாம் காட்டல, ஒரே வழிதான். ரசூல்லாவின் பயணித்த வழி ஒரே வழிதான் காட்டப்பட்டிருக்குது. அப்ப என்ன செய்யறது? அந்த வழியை நான் அடைந்து நான் நல்லடியாராகுவதற்கும் மறுமையில் வெற்றியாளர் ஆவதற்கும் யா அல்லாஹ் நான் நியத்து வைக்கிறேன். முதல்ல நியத்து வைக்கணும், அதை பிராக்டிஸ் பண்ண முயற்சி பண்ணணும்.
நல்லடியாராக நாம் முதல்ல உருவாகணும். எல்லாருக்குமே பலவீனம் இருக்குங்க, யாருக்கு தான் இல்லை? யாருக்கு தான் இல்லை? ஒவ்வொரு பலவீனத்திலிருந்தும் என்ன பலவீனம் இருக்கு எனக்கு அப்படின்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு என்ன பலவீனம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த பலவீனங்கள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு தான் குர்ஆனும் ஹதீஸும் ரசூலாவுடைய வாழ்க்கை வழித்தடங்களும் இருக்குது. அதை பிடிச்சுக்கிட்டு நம்ம பலவீனத்திலிருந்து வெளியே வந்து நல்லடியாராக மாறுவதற்கு இதை அப்படியே டிட்டோவா ப்ராக்டிஸ் பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும்? பொய் சொல்லக்கூடாது, புறம் பேசக்கூடாது, புறாமப்படக்கூடாது, நன்மையை விதைக்கணும், தீமையை தடுக்கணும். அல்லாஹ் நமக்கு தர்றதை ஏழையின் பாதைகளுக்கு அல்லாஹ்வுக்கு திருப்பி தரணும். அல்லாஹ் இப்ப நம்மளை நிச்சயம் பறக்கச் செஞ்சு பாதுகாப்பான்னு நம்பணும். நம்மிடம் எதுவும் குறைய போறதில்லை அப்படிங்கிற விஷயத்தை இறுக்கமா புடிச்சுக்கணும். வாயால எந்த கெட்டதையும் யாருக்கும் பேசிடக்கூடாது. ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும் கருணை கொண்டு உதவி செய்யணும். உடை உடுத்துறதுல இருந்து உணவு உண்றதுல இருந்து ஹலால் அப்படின்னு அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கானோ அந்த ஹலாலை மட்டும்தான் செய்யணும். அதை தாண்டி கொலை, கொள்ளை, விபச்சாரம், பெரிய பாவங்கள் எதையும் செஞ்சிடக்கூடாது. சைத்தான் பிடிச்சு இழுத்துட்டு போவான், முடியாதுன்னா அல்லாஹ்வோட நல்லடியா இருக்கும்போது நீ என்னடா செய்ய முடியும்? அப்படி நல்லடியாராக மாறுங்கள், நல்லடியார்களை உருவாக்குங்கள். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. இவ்வளவும் நடக்கதான் போகுது, இவ்வளவு மோசமான சூழல் வரத்தான் போகுது. நாமளே இன்னைக்கு அவ்வளவு மோசமான சூழல்களை பார்க்கத்தான் செய்கிறோம். என்ன செய்யறதுன்னு தெரியாம பல சமயம் விக்கிச்சு தவிச்சு கண்ணீரோட சுஜூதில் விழுந்து கிடக்கிறோம். அவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள், அவ்வளவு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், ஐயாமுல் ஜாஹிலியாவை திரும்ப பார்ப்பது போல இருக்கிறது சில கேசஸ், அந்த கேஸ் ஹிஸ்டரி எல்லாம் கேட்கிற போது. அப்ப நம்ம என்ன செய்யறது? நம்ம முதல்ல பிராக்டிஸ் பண்ணி நம்ம முத குர்ஆனுக்காக நம்ம அர்ப்பணிச்சு ஏழைகளுக்காக உணவு கொடுக்க சொல்லி இறைவன் சொல்லியிருக்கானே, நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து கொள்ள ஏழைகளுக்கு உணவு கொடுத்தாயா, உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயான்னு சொல்றானே, அதுக்கு நான் என்ன செய்யறேன்? நான் ஒரு வேளை சாப்பாட்டையாவது நான் ஏழைகளுக்கு தொடர்ந்து கொடுக்குறேன், அதை தூண்டுறேன், மற்றவங்களுக்கும் அதை ஏற்றி வைக்கிறேன். குர்ஆனை நான் ப்ராக்டிஸ் பண்றேன். தங்கம் அது இதுன்னு எதன் மேலேயும் பெரிய ஆசை வைக்காம நான் அல்லாவுக்காக அது ஏழைகளுக்கு கொடுத்து நான் வந்து அதில் திருப்தி கொள்றேன். கண் முன்னாடி ஒருத்தர் கஷ்டம்னு வந்து நிற்கும் போது ஏதாவது அவங்களுக்கு செய்யணும்னு நான் நினைக்கிறேன். அந்த கருணையை விசாலப்படுத்த சொல்லி ஆண்டவன்கிட்ட கேட்கிறேன். நல்லடியாராக உருவாகுங்கள், நல்லடியார்களை உருவாக்குங்கள். இதுக்கு நடுவுல நம்ம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், இறைவன் நம் பாவங்களை மன்னித்து நமக்கு மேலான சுவனத்தை தரணும். ஆமீன்.
சொர்க்கத்துக்கு தயாராகும் ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும். மார்க்க அறிஞர்கள் நமக்கு படிச்சு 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 பேசி கொடுக்கிற விஷயம் இதுதான். எல்லா விதமான தஃப்சீரையும் உருட்டி பரட்டி சேர்த்து கோர்த்து கொண்டு வந்து நம்ம கையில எசன்ஸா கொடுக்குறாங்க. சொர்க்கத்துக்கு தயாராகும் ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும். நம்ம கடமை அதுதான். நம்ம உயிரோடு இருக்க வரைக்கும் அப்படியான ஒரு கடமையை செஞ்சு அதற்கான வேலையில நகர்த்திட்டு ஒரு நாள் நம்ம மரணிக்கணும். இறைவன் அந்த பாக்கியத்தை நம்ம எல்லாருக்கும் தரட்டும். ஆமீன். ரசூல்லா சொல்றாங்க, பொறுமையா இருங்க, இவ்வளவும் நடக்கும், இவ்வளவு மோசமான சமூகத்துல தான் வாழ வேண்டி இருக்குது, இப்படி ஒரு காலம் வந்து கொண்டிருக்கிறது, அதுக்கு நடுவுல நல்லடியார்களாக உருவாகுங்கள், நல்லடியார்களை உருவாக்குங்கள். 1,24,000 ஒளி விளக்குகளை நல்லடியார்களை ரசூல்லா உருவாக்கி வச்சுட்டு போனாங்க 23 வருஷத்துல. அந்த டிட்டோவான வழியை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தோம்னா நாம் அதுல அதற்குள்ள இருக்கிறவங்களாக இருக்க இறைவன் அருள் செய்வான். அப்ப அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், நல்லா லேசாக்குவான்னு நம்பணும். இல்லை கண்ணு முன்னாடி இந்த உலகம்தான் பெருசுன்னு நினைச்சோம்னா நம்ம தான் நஷ்டவாளியா ஆகி நிற்போம். அப்போ ரசூல்லா இதுக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்குற டெக்னிக் என்ன? பொறுமையா இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. எங்க வரைக்கும் பொறுமையா இருக்கிறது? கௌசர் நீர் தடாகத்துல என் கைகளால் உங்களுக்கு நீர் வழங்கப்படும் வரை பொறுமையாக இருங்கள். ஆமீன். உயிரினும் மேலான உத்தம நபிகளாரினுடைய இந்த வாக்கு சத்தியத்தின் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறனால தான் நம்மளால இந்த வழிகளை கடக்க முடியுது. புன்னகையோடு அப்படியே எல்லாரையும் பார்த்துக்கிட்டு கடக்க முடியுது. கௌதர் நீர் தடாகத்தில் நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் கௌதர் நீர் தடாகத்தின் நீரை வாங்கி அருந்தக்கூடியவர்களாய் நாம் ஆவதற்கு இறைவன் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அப்படிப்பட்ட நல்லடியார்களாக நாம் உருவாக வேண்டும். அப்படிப்பட்ட நல்லடியார்களை உருவாக்குவதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். அப்படியே அதை செய்து கொண்டு ஒரு நாள் மரணிச்சு போக வேண்டியதான். மற்றதெல்லாம் நல்லா பார்த்துக்கிடுவான். இறைவன் மிகப்பெரியவன். இந்த விஷயம் புரிஞ்சிருச்சு அப்படின்னா எதிர்காலத்துல எவ்வளவு ஃபித்னாக்கள் வரப்போகுது அப்படிங்கிற விஷயங்களை நம்முடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கும் கற்பிச்சு கொடுத்து அதனால நீங்க எப்படி இதுல இருக்கணுங்கிறத தெளிவுபடுத்த வேண்டிய ஒவ்வொரு செய்தியை தெளிவுபடுத்த வேண்டிய விஷயம் ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்குது, ஒவ்வொரு தாய் தகப்பனுக்கும் இருக்குது, முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய் தகப்பனுக்கும் இருக்குது. இப்போ முஸ்லீமாக இருக்கிற தாய் தகப்பன் தெளிவடைஞ்சு கல்வி அடைஞ்சு அந்த கல்வியின் விழிப்புணர்வை அடைஞ்சாதான் அது அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு சொல்ல முடியும். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நல்லடியார்களாக உருவாகுவதற்கும் நல்லடியார்களை உருவாக்குவதற்கும் இறைவன் நம் கரங்களில் பாக்கியத்தை தருவானாக. அவனே இவை அனைத்தையும் பொருந்திக் கொள்வானாக. கௌதர் நீர் தடாகத்தில் ரசூல்லாவின் கையினால நீரருந்துகிற வரைக்கும் இறைவன் நமக்கு பொறுமையை தருவானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன். யா ரப்பல் ஆலமீன்.